அதான் சிறுக விதை ஆறில் சிறுக விதைக்கணும் சிறுக இருப்பான், பெருக விதைக்கணும் பெருக இருப்பான். சொல்லுங்க, ஆண்டவரே என் விதையை பெருசாக்குங்க, நான் விதைக்கிறது பெருசாகணும். ஏன் இன்ன வரைக்கும் நம்ம இப்படியே இருக்கிறோம்னா சிறுக விதைக்கிறோம், அந்த தைரியம் வர மாட்டேங்குது, அந்த கட்ஸ் வர மாட்டேங்குது. நம்ம அப்படி பார்த்து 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 சிறுமையான அந்த நினைவுகளோடு விதைக்கிறோம். பெருமையாக அந்த பெரிய தேவனுடைய அந்த பெரிய நினைவுகளோடு விதைக்கணும். ஓகே, அவனவன் விசனமாயும் அல்ல, அடுத்து க தன் விசனமாயும் அல்ல கட்டாயமாய் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார். ரெண்டாவது பாயிண்ட் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, பெருக விதைக்கணும். எழுதி வச்சுக்கோங்க. ஆமாம், விதைப்பு அறுப்பு ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமாம், ஹalleluya, thank you daddy. ஆமேன் ஆமேன் ஆமேன். ஆமாம், என்னன்னாலும் தலை போட்டுக்கோ, உங்களுக்கு தோன்றது பெரிய அறுவடை, ஆ விதைப்பும் அறுப்பும், ஆமாம், என் களஞ்சியம் நிரம்பும். என்னன்னாலும் உங்களுக்கு தோன்றதை ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துறது போட்டு வச்சுட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? பெருக விதைக்கணும். நீங்கள் கொடுக்கறத பெருசாக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் தெருவில் நிற்கிறதுக்கானா நான் யார்கிட்ட கொடுக்குறேன்? நான் பெருக இருப்பேன். பெருக விதைச்சா தானே நான் பெருக இருக்க முடியும். ஆ அப்போ நான் பெருக விதைப்பேன். உங்ககிட்ட சொல்லிவிட்டு உங்களை தூண்டி விட்டுட்டு காசை வாங்கி நான் வாயில் போட்டு போகிறதுக்கு பேர் தான் பண ஆசை. அதுதான் கள்ள உபதேசம். புரியுதுங்களா? ஆனால் உங்களை கொடுக்க சொல்கிறேன்னா கொடுத்துட்டேன்னா அதான் நல்ல உபதேசம், கொடுக்காம போனால் அதான் கள்ள உபதேசம். புரியுதுங்களா? சொல்லுங்கள், நான் என்ன பிரசங்கிக்கிறேனோ அதன்படி நான் வாழ்ந்தால் அது நல்ல நல்ல உபதேசம். எதை பிரசங்கிக்கிறோம் அதன்படி நான் வாழலைன்னா அது கள்ள உபதேசம். Okay, right. அப்போது அன்னைக்கு முடிவு எடுத்தேன், பெருக விதைக்கணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பெருக விதைக்கணும். ஆம், அப்போ பெரிய அறுவடையை பார்க்கலாம். அதுக்கு ஒரு தைரியம் வேணும், அதுக்கு விசுவாசம் ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்து கட்டாயமாக கொடுக்கக்கூடாது, உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவமா தேவன் பிரியமா இருக்கிறார். அடுத்து உற்சாகமாய் கொடுக்கணும். சொல்லுங்க, உற்சாகமாய் கொடுக்க கடவன். கையை தட்டுங்க, மேட்ரை சொல்றேன். அங்க விதைக்கிறதுன்னு சொன்னாரு, இங்க கொடுக்கிறதுன்னு போடுறேன். மேல சொல்றாரு விதைக்கிறத பத்தி பேசுறாரு, விதைக்கிறவனுக்குன்னு சொல்லிட்டு இங்க கொடுக்கிறத பத்தி சொல்றாரு. அப்போ எது விதைக்கிறதுன்னா எது? உடனே விதை தேவனுடைய வார்த்தை அப்படி இப்படின்றாங்க. அதுவும் இருக்கு, ஆமா இதுவும் இருக்கு. விதைக்கிறதுன்னா கொடுக்கிறது. புரியுதா? இதுல இருக்கா? இந்த வசனத்துல இருக்கு இல்லையா உங்களுக்கு? தன் மனதில் நியமிக்கப்பட்டபடி கொடுக்க கடவன். அங்க மேல என்ன சொன்னாரு? விதைக்கிறத பத்தி பேசுறாரு. ஓகே, அப்போ ஆமா, எப்படியா உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறாராம். ஓகே, அப்ப தேவனுக்கு விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். கையை தட்டி. அப்போ கொடுக்காமல் இருப்பது தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அப்போ காணிக்க கொடுக்காதவங்க தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்றாங்களான்னா இல்லை.
புரியுதுங்களா? ஏன்னா அவங்கக்கிட்ட விசுவாசம் இல்லை. ஏன்னா அவங்க உற்சாகமாக கொடுக்கல. உற்சாகமாக யார் கொடுக்குறாங்களோ அவங்க தேவனுக்கு பிரியமானவர்கள்னு கர்த்தரே சொல்கிறார். அவங்க மேலே தேவன் ரொம்ப பிரியமாக இருக்கிறாராம். ஆமாம், சொல்லுங்க, சாமி காசு கொடுத்தாதான் பிரியமாக இருக்குமானா? இல்லை, சாமி காணிக்க கொடுத்தா பிரியமாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், காசு வேற காணிக்க வேற. காசு கொடுக்கறதுங்கிறது வேற, காணிக்க கொடுக்கறதுங்கிறது வேற. காணிக்க கொடுக்கறதுங்கிறது உம்முடைய கரத்தில் வாங்கி உமக்கு கொடுக்கிறேன் என் தகப்பனே அப்படின்னு அவர் மேலே இருக்கிற அன்பில் கொடுக்கிற பேர் தான் காணிக்க. அப்போ உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறாராம். புரியுதுங்களா? ஆமேன். கர்த்தர் நல்லவர்.